திருச்சிற்றம்பலம்.
இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு நல்ல நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறி நல்லவற்றையே பேசி நல்லவற்றையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கிற அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய சொல்லுங்கள், நலமாக வளமாக வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லைச்சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலே திருமழபாடி என்னும் திருத்தலத்தினை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். திருமழபாடி திருச்சிற்றம்பலம். மூன்றாம் திருமுறை இருபத்தி எட்டாவது பதிகம் திருமழபாடி, பாடல் நான்காவது பாடல். அத்தியின் உரிதனை அழகுற போர்த்தவன், அத்தியில் அத்தியின் உரிதனை அழகுற போர்த்தவன், முத்தியாய் மூவரின் முதல்வனாய் நின்றவன், பக்தியால் பாடிட பக்தியால் பாடிட பரிந்தவர்க்கு அருள் செய்யும் அத்தனார் உறைவிடம் அணிமழபாடி. அத்தனார் உறைவிடம் அணிமழபாடி. ஏ திருச்சிற்றம்பலம். அத்தி என்றேல் யானை என்று பொருள். அத்தியில் உரிதனை யானையினுடைய தோலை உரித்து அழகுற சிவபெருமான் போர்த்தி கொண்டான். சிவபெருமானே அழகானவன். அவன் போர்த்தி கொண்டிருக்கிற யானையினுடைய அந்த தோல், உரித்த தோல் இருக்கிறதே, அது அழகுக்கு அழகு செய்தது மாதிரி யானை யானையினுடைய தோலுக்கு இவராலே அழகு பெருமை பெற்றது. அத்தியில் உரிதனை அழகுற போர்த்தவன். அவர் எப்படி இருக்கார்? முத்திய அவர் வீடு பேராக இருக்கிறார். முத்தி வீடு பேரு. முதல்வனாய் நின்றார். மூவரின் முதல்வனாய் நின்றார். மும்மூர்த்திகளுக்கெல்லாம் முதல்வனாக இருக்கிறார். அப்படி விளங்கக்கூடியவன். பக்தியாலே பாடி போற்றக்கூடிய அன்பர்களுக்கு பக்தியாலே போற்றி அருந்த பாடி போற்றக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் அருள் புரியக்கூடியவன். அப்பெருமான் வீற்றிருந்து அருளும் இடம் அழகிய திருமழபாடி, அழகிய திருமழபாடி என்னும் திருத்தலம். பேரழகுடைய அவன் சிவன் போர்த்ததனாலே யானைத்தோலும் ஒரு அழகுடையதாயிற்று. நாறு பூம்பொழில் நாரையூர் நம்பனுக்கு ஆறு சூடினும் அம்ம அழகிதே. ஆறு சூடிதுங்கிறார் அப்பர் வாக்கல. வீடு பேராக இருக்கிறார், மூவரின் முதல்வராக இருக்கிறார். விண்பெரும விண்பெருந்து தேவர்க்கும் வீடு பேராய் நின்றான். மூவண்ணல் தன் சந்நிதி முத்தொழில் செய்ய வாழாமேவண்ணன். இந்த பரஞ்சோதியார் வாக்கில் சொல்றார் திருவிளையாடல் புராணத்தில். திருச்சிற்றம்பலம். அத்தியில் ஊரிழலை அழகுற போர்த்தவன் முத்தியாய் மூவரின் முதல்வனாய் நின்றவன் பக்தியால் பாடிட பரிந்தவர்க்கு அருள் செய்யும் அத்தனர் உறைவிடம் அணிமழபாடியே. அத்தனர் உறைவிடம் அணிமழபாடியே.
ஏ. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருமழபாடி செல்வோம். இந்த மழபாடியுள் மாணிக்கமாக இருக்கக்கூடிய பெருமானை நாம் வணங்கி அவருடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அவன் அருள் துணை கொண்டு அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோட்டு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய்.